அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த காலகட்டத்தில் அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு. அன்றாட வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடிய பாதி பிரச்சனைகளுக்கு காரணமாக இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாய் தாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு உங்கள பல பேர் நினைக்கலாம். ஆமாங்க, நம்ம மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாத சில விஷயங்களை பேச்சு வாக்குல சொல்லிடும்போது அந்த விஷயங்களே பின்காலத்துல நமக்கு பெரிய பிரச்சனையை, பெரிய ஒரு தலைவலியா வந்து அமைகிறது. ஒருத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னா நம்ம இடம் பொருள் ஏவல் பார்த்து தான் சொல்லணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிறத நம்ம நல்லா யோசிச்சுட்டு தான் ஒரு விஷயத்த சொல்லணும். பேச்சு வாக்குல சுவாரஸ்யத்துல நம்ம வந்து சொல்லக்கூடாத சில விஷயங்களை, சில ரகசியங்களை மற்றவங்க கிட்ட சொல்லும் பொழுது அது வந்து நமக்கே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிடுகிறது. இந்த காலகட்டத்தில் நண்பர்களையாவது ஒரு பங்கு நம்ம நம்பலாங்க. ஆனால் நம்முடைய சொந்தக்காரர்கள், நான் வந்து எல்லாரையும் சொல்லலைங்க, சில குறிப்பிட்ட நபர்கள், அதாவது நம்ம கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, நம்மளுக்கு பின்னாடி போய் நம்மளை பற்றியே இன்னொருத்தவங்க கிட்ட வேற மாதிரி பேசுறவங்க, ஒரு விஷயத்த அப்படியே சொல்லாமல் அதை வந்து அது கூட ஒரு பத்து விஷயங்களை சேர்த்து அதை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் சேர்த்து அதை போயிட்டு மற்றவங்க கிட்ட இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போய் அதை சொல்கிறது, இதான் மாதிரியான சில நபர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். யார்கிட்டயுமே எதையுமே சொல்லாமல் எல்லா விஷயங்களும் நம்ம மனசுக்குள்ளாரே வச்சு வெம்பிட்டு இருக்கிறதும் தப்பு தான். நம்மளுக்கு நம்பிக்கையானவங்க யாராவது இருக்காங்களா, இவங்க கிட்ட நம்ம நம்பி சொல்லலாம், இவங்க வந்து நம்மளுடைய நலம் விரும்பிகள், நம்மளுடைய வெல்விஷர்ஸ் தான் இவங்க அப்படின்னு உங்களுக்கு யாராவது குறிப்பிட்ட நபர்கள் இருந்தா மட்டும் அவங்க கிட்ட இந்த எல்லா விஷயங்களையும் சொல்லலாம். முதல் முக்கியமான விஷயம் நீங்க உங்களுடைய உறவுக்காரங்க கிட்ட சொல்லக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்க வந்து விலாவரியா எல்லார்கிட்டையும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயம்னா உங்களுடைய வருமானம் என்ன, நீங்க அதுல எவ்வளோ சேமிக்கிறீங்க, எவ்வளோ செலவு பண்றீங்க, ஏதாவது பேங்க்ல வந்து நீங்க சேமிப்பு தொகை கணக்கு எஃப்டி ஏதாவது போட்டு வச்சிருக்கீங்களா, இல்ல போஸ்ட் ஆஃபீஸ்ல ஏதாவது நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டு வரீங்களா, நகைச்சீட்டு நான் எத்தனை கட்டுறேன் அப்படிங்கிறதெல்லாம் சில பேர் பெருமைக்காக ஒரு விசேஷத்துல பாக்குறோம்னா எல்லார்கிட்டயும் நான் வந்து இந்த கடையில இந்த சீட்டு கட்டுறேன், ஐந்தாயிரம் ரூபா சீட்டு கட்டுறேன், பத்தாயிரம் ரூபா வந்து நகைச்சீட்டு போடுறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நீங்க எல்லார்கிட்டயும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இது மற்றவங்க கிட்ட வந்து ஒரு ஆச்சரியத்தை, ஒரு என்ன சொல்றது, ஒரு கண்ணாறு மாதிரி இது ஆயிடும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நீங்க எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதை மாதிரி நான் இப்போ ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கிறேன், நான் ஒரு வீடு பார்த்துட்டு இருக்கிறேன், நான் ஒரு ஃப்ளாட் வாங்க போறேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அது ஒன்ஸ் ஃபைனலைஸ் ஆகி நீங்க வந்து அது உங்களுக்கு தான் அப்படிங்கிற முடிவானதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அதை வந்து மற்றவங்க கிட்ட சொல்வது அப்படிங்கிறது நல்லது. அதற்கு முன்னாடியே அதை ரெடி ஆகிற ஸ்டேஜ்லேயே மற்றவங்க கிட்ட சொல்லி இன்கேஸ் அது வந்து முடியாமல் போயிட்டா அது வந்து அதை விட மிகப்பெரிய அசிங்கம் நமக்கு வேற எதுவுமே கிடையாது. அதனால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முற்றிலும் தவிர்த்துடுங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மற்றவர்களிடம் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலையும் சொல்லாதீங்க. இவங்க கிட்ட சொன்னால் நம்ம மனபாரம் கொஞ்சம் இறங்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சி சொல்லலாம். ஆனால் நீங்கள் சொன்ன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் உங்கள் மனபாரம் முன்னாடி இருந்த விட இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே ஆயிடும். அதனால் நீங்கள் அந்த தப்பை வந்து செய்யாதீங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் வீட்டு நபர்களுக்குள்ளார பேசி அதை உங்களுக்குள்ளார சுமூகமாக முடிச்சு கொள்வதற்கான ஒரு வழியை தேடுங்க. அது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாலும் பரவாயில்ல. மற்றவங்க கிட்ட சொல்லி உடனுக்குடனா அதற்கான ஒரு தீர்வு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட சொல்ல போய் அது வந்து நமக்கு வேண்டாத வெறுப்பை தான் நம்ம குடும்பத்துக்குள்ளார உண்டு பண்ணும். ஏன்னா உங்களுக்கு வேண்டியவர்கள் கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லும்போது அவங்க உங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவாங்க. உங்களை சார்ந்தவர்களும் இல்லாமல் எதிர் நபரை சார்ந்தவர்களும் இல்லாமல் மூன்றாவது இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அந்த பிரச்ச அந்த பிரச்சனைக்கு சு சுமூகமான ஒரு தீர்வை காண முடியும். அதை மாதிரி நபர் உங்கள் வீட்டில் இருக்காங்களா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்கள், அந்த சின்ன சின்ன சண்டைகள் கணவன் மனைவிக்குள்ளார, மாமியார் மாமனாருக்குள்ளார, இதெல்லாம் வந்து நீ நம்ம வந்து அதை சைலண்ட்டாக ஆற போட்டாலே சில பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடுங்க. அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் எக்காரணத்தை கொண்டும் உறவுக்காரர்கள் கிட்ட சொல்லி அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக ஆக்கிறது வந்து தேவையில்லாத ஒன்று தாங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம் நீங்கள் மற்றவங்க கிட்ட வெளிப்படையாக சொல்லக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் உங்களுடைய அட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க, அடுத்த பிளான் என்ன, ஃப்யூச்சரில் என்ன செய்வதாக உத்தேசம், அல்லது என் பசங்க என்ன நெக்ஸ்ட் பண்ண போகிறாங்க, இப்படி ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறோம், அதுக்கு நாங்கள் இவ்வளோ முதலீடு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறது, இல்லை வீட்டில் இருந்தபடியே நான் வந்து ஒரு புடவை பிஸ்னஸ் பண்ண போகிறேன், இல்லை சுடிதார் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொந்தக்காரர்கள் கிட்ட ஓப்பனாக சொல்கிறது, இதை மாதிரியான உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் பற்றிய உங்களுடைய எண்ணங்களை மற்றவங்க கிட்ட பகிர்றது அப்படிங்கிறது ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரியே இருக்க மாட்டாங்க. இப்போ அந்த விஷயத்தை பற்றி நாலு பேர்கிட்ட சொன்னால் தானே எங்களுக்கு நாலு விஷயம் தெரியும், சில ஐடியாஸ் கிடைக்கும் அப்படின்னா அந்த துறையில் ஏற்கனவே சாதித்தவர்கள் கிட்ட போயிட்டு நீங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நல்லது தவிர, உங்களுடைய உறவினர்கள் கிட்ட இதை வந்து சொல்லி இதை பற்றி பெருமையாக உங்களை பற்றி பெருமையாக நீங்களே அவங்க கிட்ட சொல்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லது கிடையாது. ஏதாவது ஒரு சாதிப்பு சாதனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மற்றவங்க வந்து அந்த சாதனையை அறிந்து உங்களை பாராட்டுவது தான் நல்லதே தவிர, ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே நம்மளே தம்பட்டம் அடிக்கிறோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து செய்வது நல்லதில்லை.
நான்காவது முக்கியமான விஷயம், உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்கிறத தவிர்த்துடுங்க. உடம்பு ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறதாக இருந்தாலும் சரி, அல்லது எனக்கு உடம்பு சுத்தமாக முடியல, நான் வார வாரம் ஒவ்வொரு டாக்டர் கிட்ட போகிறேன், மருத்துவ செலவே ஒரு மாதத்துக்கு எனக்கு ஐயாயிரம் ரூபா ஆகுது அப்படிங்கிற ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக இருந்தாலும் சரி, இதை வந்து நீங்கள் யார்கிட்டையும் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களை மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த நபரை பற்றி யார் கேட்டாலும் நல்லா இருக்கிறாங்க நல்லா இருக்கிறாங்க அவ்வளோதான். அது மட்டும் நீங்கள் சொன்னால் போதுமே தவிர ஒன்று ஒன்றுத்தையும் விலாவாரியாக எல்லாருக்கிட்டையும் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய உடம்புல ஐம்பது பர்சன்டேஜ் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் பல பேர்கிட்ட சொல்லும்போது அந்த பிரச்சனை நூறு பர்சன்டேஜாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சும்மா ஒரு தலைவலின்னு ஒருத்தவங்க கிட்ட சொன்னால் பத்தாவது ஆள்கிட்ட அந்த விஷயம் போகும்போது அவங்களுக்கு தலையில பெரிய கட்டி இருக்குதான் அப்படின்ற மாதிரி அந்த விஷயம் போகும். ஸோ வந்து இந்த விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும். உரியவங்க கிட்ட மட்டும் நீங்கள் சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஐந்தாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்ட ரீதியான பிரச்சனைகள் உங்கள் வீட்டில் ஏதாவது நடந்துட்டுருக்கு, இல்லை புதுசாக நீங்கள் ஒரு கேஸ் வ வந்து வ தொடர்ந்து இருக்கிறீங்க, இல்லை உங்கள் மேலே யாராவது கேஸ் கொடுத்துருக்குறாங்க, இல்லை போலீஸ் கம்ப்ளைண்ட், இதை மாதிரி சட்ட ரீதியான பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கியிருக்கீங்கன்னா அந்த விஷயத்தையும் நீங்கள் உங்களுடைய சொந்தங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா சொந்தக்காரங்க நம்ம பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்க போகிறது கிடையாது. ஸோ நீங்களாக வந்து இதை விஷயத்தை போய் அவங்கக்கிட்ட வலுக்கட்டாயமாக நீங்களே போய் சொல்வதை வந்து தவிர்த்துடுங்க. கூடுமான வரை இந்த விஷயம் அவர்களுக்கெல்லாம் தெரியாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் அவர்களுக்கு தெரியும் போது நம்முடைய பக்கம் வந்து ரொம்ப பலம் இழந்து காணப்படும். அவங்க வந்து ஈஸியாக நம்மளை வந்து ஒரு ஒரு குறை சொல்லி பேசுவதற்கு நம்மளே இடம் கொடுத்த மாதிரி ஆயிடும். ஸோ அந்த விஷயங்களை செய்யாதீங்க. இந்த ஐந்து விஷயங்களை மட்டும் நீங்கள் சொல்ல சொல்லவே சொல்லாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.